Karuppan பேசுறேன் என் மக்கா. என் பிள்ளையே, உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை உனக்கு தரவில்லை என்று வருந்தினாய் அல்லவா? அதை நான் உனக்கு தரப்போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, எப்போது உன் மனம் கவலையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்கிறதோ அப்போது அது உன் கையில் வந்து சேரும். உனக்கான பரிசை நான் உருவாக்கிவிட்டேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்து அதை பெற்றுக்கொள். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இன்று ஆரம்பி. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய், அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளன. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகிறேன். என்னிடம் தஞ்சம் என்று வந்த அத்தனை பேருக்கும் அள்ளிக் கொடுத்தவன் நான். உனக்காகவா தரமாட்டேன்? நீ கேட்பதையாவும் உனக்கு அள்ளித் தருவேன், கலங்காமல் இரு. உனக்கு தருவதில் தாமதம் மட்டுமே ஆகுமே தவிர நீ கேட்டதை தராமல் இருக்க மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஏதோ ஒரு வடிவில் வழித்துணையாக வந்து காட்சி தந்து கொண்டிருக்கிறேன். விழிப்புணர்வோடிருந்து என்னை பார். உனக்கு இந்த தீங்கும் நடந்துவிடக் கூடாது என்று உனது கர்ம வினையின் கொடூரமான நேரத்தில் கூட உன்னை காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு பெற்று தந்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்து அருள்வேன். எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் இலட்சியத்தை நோக்கி முன்னேறு. இந்த ஆண்டில் உன்னுடைய இலட்சியம் நிச்சயம் வெற்றி பெறும். சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும். நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும் என் மக்கா.